THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. சமையலறையில் இருக்கும் மஞ்சள் உணவின் சுவை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் பல மருத்துவ குணங்களையும் கொண்டுள்ளது. இது உடலில் பல பிரச்சனைகளை குறைக்க வல்லது. அதே சமயம் பால் சத்துக்களின் பொக்கிஷம். எனவே மஞ்சள் கலந்த பாலை தினமும் குடித்து வந்தால் பல நோய்களில் இருந்து நீங்கள் காக்கப்படுவீர்கள். நீங்கள் நிம்மதியாக தூங்க விரும்பினால் இரவு தூங்குவதற்கு முன் ஒரு கிளாஸ் மஞ்சள் பால் குடியுங்கள். இது உங்களுக்கு நன்றாக தூங்க உதவும். மஞ்சள் பால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க பெரிதும் உதவுகிறது. இதனால் இருமல், சளி, காய்ச்சல் போன்றவற்றை தவிர்க்கலாம். நோயிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள ஒவ்வொரு பருவத்துக்கும் மஞ்சள் பால் குடிப்பது நல்லது. மஞ்சள் சக்தி வாய்ந்த அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. எனவே மூட்டு வலியில் அவதிப்படுபவர்களுக்கு மஞ்சள் பால் சிறந்த அருமருந்து. இது வீக்கம் மற்றும் வலியிலிருந்து நிவாரணமும் அளிக்கிறது. மஞ்சள் சருமத்திற்கு பல நூற்றாண்டுகளாக பயன்படுத்தப்படுகிறது. இது சருமத்தை பளபளப்பாக்குகிறது மற்றும் தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களை நீக்குகிறது. எனவே மஞ்சள் பாலை தினமும் குடித்து வந்தால் உங்கள் சருமம் ஆரோக்கியமாக இருக்கும். மஞ்சள் பால் குடலை ஆரோக்கியமாக்குவது மட்டுமல்லாமல் வயிற்றுப்பூண்கள் மற்றும் பெருங்குடல் அலர்ஜி நீக்கவும் உதவுகிறது. தினமும் மஞ்சள் பால் குடித்து வந்தால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். மஞ்சள் பால் குடிப்பது மூளைக்கு நன்மை பயக்கும். இதனை தினமும் குடித்து வந்தால் மூளையின் செயல்பாடு மேம்படும். THIRUMAGAL TVயை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.